ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்மால் பொட்டேட்டோ வச்சு காஷ்மீரி தம் ஆலு கறி செய்ய போகிறோம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சின்ன உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு இப்போ ஃபோக்கை வச்சு நல்லா சுற்றி குத்தி விடுங்க. அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கும். இப்போ ஒரு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. அதில் நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்க. நான் இது முந்திரி பருப்பு இல்லைனாலும் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பவுலில் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தாளிச்சிடலாம். அதே எண்ணெயில் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு தயிர், நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டு வேக விடுங்க. இப்போ அது கூட நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. சூப்பரான ஆலுகறி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, புலாவு, சாதத்து கூட சூப்பராக இருக்கும்.